Good morning baby.
ம்,
ஓ அது சரி, விருந்தாளியா வந்தா உடனே போயிடணும். அதிக நாள் தங்கிட்டேன் பாரு. முந்தியெல்லாம் காத்து கொடாந்து கொடாந்து குடிப்பீங்க, இப்ப வந்து வந்து வாங்கிட்டு போக வேண்டியதா இருக்கு.
எடுத்துக்கையா?
அது சரி பேபி, நேற்று ராத்திரி ஒரு விஷயம் நடந்தது தெரியுமா?
என்ன விஷயம்?
அதானே, நீயும் உங்க அப்பா சரியான தூங்க மூஞ்சி ஆச்சே, உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதே.
அடாடாடாடா, அப்படி என்ன பெரிய விஷயம் நடந்ததா?
பேபி, மெட்ராஸ் தான் மோசம். தீபாவளிக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாலேயே பட்டாசு வெடிப்பாங்கன்னு பார்த்தா ஊட்டி இன்னும் மோசமா இருக்கு.
ஏன்?
ஆறு மாசத்துக்கு முன்னாலேயே வெடிக்க ஆரம்பிச்சுட்டான். நேற்று ராத்திரி சரியா பன்னெண்டு மணி இருக்கும், எவனோ ஒரு பையன் திடீர்னு பட்டார்னு ஒரு வெடி. அதுக்கப்புறம் துயர்ந்து ராத்திரி பூரா பட்டா பட்டார் பட்டா பட்டார் பட்டா பட்டார்னு தூங்க விடலையே.
அப்போ ராத்திரி பூரா எல்லா வெளிச்சத்தையும் கேட்டுக்கிட்டு தூங்காம இருந்தியா?
நான் என்ன முட்டாளா? ஃபேமஸ் கிரிமினல் லாயர் ஆத்மநாதருடைய பர்சனல் கிளார்க்கு சும்மா இருப்பானா? முதல் வெடி சத்தம் கேட்ட உடனே பாத்தியா பஞ்சு எடுத்து காதல் அடைச்சுக்கிட்டேன், போர்வை எடுத்து இழுத்து போத்தி படுத்துட்டேன். அவ்வளவுதான். காலம் வரைக்கும் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒண்ணுமே தெரியாது.
சரி சரி, உனக்கு எதுவுமே தெரியாம இருக்கிறது நல்லதுதான்.
ஆமா, உங்க அப்பா வழக்கமா எத்தனை மணிக்கு வாக்கிங் போறாரு?
காபி சாப்பிட்டு ஏதாவது வேலை இருந்தா போய் பார்.
இன்னும் வர வர மரியாதை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. மதிச்சு பேசுறேன்ல, பதில் சொன்னான். ஏன் பேசாம இருக்க? என்ன? ஓஹோ, பஞ்சு அடிச்சுக்கிட்டா ராத்திரி அடைச்ச மாதிரி. அதான் ஒண்ணும் கேட்க போல இருக்கு. ஏதாவது சொன்னியா?
வர்ற
ஒரு புதுமையான கேஸ். நம்ம பக்கத்து பக்கத்துல வேலை பார்க்கறானே பையன், அவன் எனக்கு ஃப்ரெண்டு. அவங்க அப்பாவுக்கு ரெண்டு பசங்க, இவன் தான் இளையவன். இந்த மூத்த பையன் என்ன பண்ணிவிட்டான், அவங்க அப்பா சொத்து அத்தனை அடிச்சுக்கிட்டு இவன் அம்போன்னு விட்டுட்டான். இந்த பையன் என்ன உட்கார்ந்துருக்கான், ஓன்னு எங்கிட்ட ஆளுதான். நான் சொன்னேன், கவலைப்படாத, எங்க பாச வச்சு இந்த கேஸை போடுவான். எங்க பாஸ் இருக்காரு, சகோதர துரோகம்னா அவர் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லியிருக்கேன். சார், இந்த கேஸ் நம்ம நடத்துங்க.
I say both of you get out.
வந்துருக்கா வந்துருக்கா வந்துருக்கா.
என்ன அது என் வீட்டை இருந்துகிட்டு என்னைய கட்ட விட்டுறா? நீ வேற பரபரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்ற. என்ன யாரும் தெரியாது போல இருக்கு.
எங்கிட்ட ஏன் சொல்றேன், அங்க சொல்லியா?
அங்க எங்கேயா விடுறது? அவன் டேபிளே அந்த குத்து குத்துறான்.
அந்த குத்து நம்ம மேல விழுந்தா
என்ன ஆகுறது? சொல்லாமையா போற?
இப்ப வா.
இன்னொரு நாளைக்கு வா நீ.
உன்னை பார்த்தே வந்ததுனால தான் இந்த கோளாறு. என்னது எப்போ நான் உன்னை நினைப்பாவே இருக்கிறேன். அது என்னமோ தெரியல, உன்னை நினைச்சா போதும் எனக்கு இந்த உலகம் இருட்டி போயிடுது. ஆமா, நீ என்ன நினைக்கிறதே இல்லையா?
ஏன் நினைக்கல?
அப்படியா?
என்னடா இந்த மனுஷன் நம்மளே சுத்திக்கிட்டு இருக்கானேன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
நினைச்சிட்டு இருந்தா போதுமா? ஒருத்தர் ஒருத்தர் கண்ணால பாத்துக்கிட்டு காகிதம் போட்டுக்கிட்டு பேசினாலும் ஒரு முடிவுக்கு வரும்.
ஐயா சொல்றியா?
என்ன கல்யாணமா பண்ணி சொல்றேன்?
உன்னை பார்த்தா ஒரு முழு ஆம்பளை மாதிரியே இல்லையே.
சரியா பாரு, உயரம் பத்தாதுங்கிறியா?
ஒரு ஆண்மகனுக்கு இருக்க வேண்டிய துடிப்பு, பிடிப்பு, பரபரப்பு எல்லாமே உங்ககிட்ட ஆப்சென்டா இருக்கு. ஒண்ணுமே இல்லையே.
எல்லாமே இருக்கு. இங்க துடிப்பு இருக்கு, இங்க பிடிப்பு இருக்கு
இல்லையா? மனுஷ வாழ்க்கை ஒரே கூடாது.
என்ன போய்
என்ன
ஒரு கை பாரு.
அவர் எப்படி இருக்கார் பாத்தியா?
அவன் மாதிரி டெய்லி என்ன குளிக்க சொல்றியா?
ஐயோ இல்ல, அவர் வாழ்க்கையை பாரு.
அவன் வாழ்க்கையை நான் பாக்குறதா? அவனால பாத்துக்க முடியலன்னு விட்டு போக சொல்ல. நமக்கே என்ன பம்பு?
அடாடா, என்னையா உங்களோட பெரிய தொந்தரவா போச்சு. குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு சொல்லுங்க கேளியா. அவர் மாதிரி நாட்டுக்காக ஒரு போராட்டம், காதலுக்காக ஒரு எஸ்கேப், சேஸ், த்ரில்லு, அட்வென்ச்சர் அப்படி இருக்கணையா.
இத்தனையும் வேணுங்கிற. அதாவது போலீஸ்காரங்களோட மோதி அவங்கள என் பின்னால ஓட வைக்க முடியாதுங்கிறியா? பாக்கறியா?
பாப்போம்.
ஏறு, சைக்கிள் ஏறு.
ஐயோ, டபுள்ஸ் பண்ணா போலீஸ் பிடிச்சுக்கோ.
எங்க பிடிக்கிறது? இதுக்கு தான் பிரேக்கே இல்லையா, போயிட்டே இருக்குமே.
ஆமா, நிறுத்தணும்னா எப்படி நிறுத்துவேன்?
ஏன் நிறுத்த முடியாது? வழியில மரம் செடி ஒண்ணுமே கிடையாது. ஆளெல்லாம் எவனும் எதிர்த்தா வர மாட்டானா?
அட்வென்ச்சர் அட்வென்ச்சர் பாப்போம் பாப்போம்.
உட்காரு உட்காரு.
என்ன இங்கே அட்வென்ச்சர் ஆரம்பமா?
நல்லா உட்காருமா.
டேய் டேய்.
நான் ஏறினதுக்கு அப்புறம் நீ உட்கார்ந்து இருக்கலாம்.